முருகன் வியாபாரத்தில் சிறந்து பெரும் செல்வம் சேர்த்திருந்தான். ஆனால் அவன் மனதில் கருணை இல்லை. பணியாளர்களை திட்டுவதும் ஏழைகளை கிண்டல் செய்வதும் போன்றவரே இருப்பான். அவனுடைய பழைய பணியாளரான சிவா, ஐயா, பணம் மீண்டும் சம்பாதிக்கலாம். ஆனால் மனதில் கருணை இருக்க வேண்டும். மனிதனின் உண்மையான செல்வம் அருள்தான் என்றான். ஆனால் முருகன் அவனுடைய வார்த்தைகளை கண்டு கொள்ளவில்லை. ஒரு நாள் அவன் ஊருக்கு பெரிய தீ விபத்து ஏற்பட்டது. அவன் கிடங்குகள் எரிந்தன. பொருள் அனைத்தும் அழிந்தது. கன நேரத்தில் வறுமை அவனை பற்றி கொண்டது. அவன் நண்பர்கள், உறவினர்கள் யாரும் அவனுக்கு உதவவில்லை. அவன் துன்பத்தில் இருந்தாலும் மக்கள் அவன் கருணையற்றவன், அவனுக்கு யார் உதவும் முன் வருவார்கள் என்று கூறினார்கள். பணமும் பொருளும் இழப்பது கொடுமை என்றால் இன்னும் கொடுமையானது மனிதர்களின் அன்பை இழந்தது. மேலும் அவனுடைய பழைய பணியாளரான சிவா சொன்ன வார்த்தைகள் நினைவுக்கு வந்தன. அந்த வார்த்தைகள் முருகனின் மனத்தில் பதிந்தன. அவன் அன்றிலிருந்து தன்னை மாற்றிக்கொள்ள முயற்சித்தான். உணவில்லாதவர்களுக்கு உதவத் தொடங்கினான். பணியாளர்களை அன்புடன் நடத்தினான். மெல்ல மெல்ல மக்கள் அவனை மதிக்கத் தொடங்கினர். நான் பணத்தை இழந்தபோது எனக்கு பெரிய ஏமாற்றம். ஆனால் அருளை இழந்தபோதுதான் என் வாழ்க்கை வெறுமையானது என்பதை உணர்ந்தேன். பொருளற்றார் பூப்பரோர்கால் அருளற்றார் ஆற்றார்மற் ராதல் அரிது. பொருள் இழந்தால் மீண்டும் பெறலாம். அருள் இழந்தால் மனிதனிடம் இருக்க வேண்டிய மனித தன்மையை இழந்து விடுகிறோம். அருள் அதுவே நமக்கான உண்மையான செல்வம் என்று மற்றவர்களுக்கும் எடுத்துரைத்தான்.